ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னடா இவ காய்கறிகளை கொண்டு வந்திருக்கா, காய்கறிகளை அப்படியே கூறு வச்சு வச்சுருக்காளே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி நான் கடைக்கு போயிருந்தேன். எங்கள் ஊரில் இன்றைக்கி சந்தை முறை. ஸோ அங்கேருந்து காய்கறிகள் வாங்கினேன். அதுவும் இது எல்லாமே 50 ரூபான்னு வாங்கின காய்கறிகள். நேரடியாகவே விவசாயிகள் கொண்டாந்து விற்பாங்க. ஸோ அங்கேருந்து வாங்கிக்கிட்டேன். காய்கறிகள் எல்லாமே ரொம்ப விலை குறைவாக இருக்குது. ஆகையால் நீங்களும் உங்கள் வீடுகளில் காய்கறிகளை வாங்கி பயன்படுத்துங்க. ஆரோக்கியமாக இருங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து விவசாயிகளுக்கும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் காய்கறிகள் வாங்கி சாப்பிட்றதுனால அவங்களோட வாழ்வாதாரம் நல்ல முறையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லா வீடியோஸையும் பாருங்க. வெள்ளரிக்காய் பார்த்தீங்களா? வெள்ளரிக்காய் வந்து ரெண்டு போட்டிருக்காங்க. புடலங்காவும் ரெண்டு போட்டிருக்காங்க. நல்ல கத்திரிக்காய் மூணு வச்சுருக்காங்க. வாழைக்காய் ரெண்டு, வழுதுனங்காய் மூன்று.